மூன்றாம் உலகப் போர், அத பத்தி உனக்கு தெரியுமா? இந்தியாக்கான நேரம் இது. மால்கமுடைய ராஜ்யம்.
இந்த மாலை பொழுதுல அவங்க சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். நான் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப இடைவேளைக்கு, கடந்த 30 ஆண்டுகளாக சினிமாவுக்கு இருக்கிறேன். எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். எங்கெங்கேயோ பிஸ்னஸ் எப்படியோ தடை போனால் கூட மறுபடியும் சினிமாவில் வரணும், சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் இந்த ரெட் ஃப்ளவர் மூலிமா உங்க முன்னாடி நான் இருக்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு ஆபரேஷன் சிந்தூர் வார் வந்துட்டு பாகிஸ்தானோட வார் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. அது நம்ம இந்தியாவுக்கு எவ்வளோ பெருமையும். நான் கிராமத்து படங்கள், கிழக்கு பசங்க, இந்த படங்கள்லாம் வில்லேஜ் படங்களாக பண்ணிட்டு இருந்தேன். சினிமாவில் மறுபடியும் ரீஎன்ட்ரி வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, ஸ்க்ரீன் பிளே, மேக்கிங், மியூசிக், எல்லா விதத்துலையும் ஒரு தரமான படமாக இருக்கணும். அந்த வில்லேஜ் அந்த சாயம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் டேரக்டரும் டிஸ்கஷன் பண்ணி இந்த படத்தை ரெட் ஃப்ளவர் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டா, நம்மளுடைய இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படம். India ஒரு வல்லரசு நாடாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த படத்தில் டைரக்டர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு போவாங்க, அடுத்தது போவாங்க, அப்படி போவாங்க. மைண்ட் அவங்க அவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் காலகட்டத்தில் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அவங்கள வந்துட்டு திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்துட்டு மீடியா வந்துட்டு சினிமா உலகம் வந்துட்டு உலக செய்திகள், உலக எல்லா விஷயங்களுமே அவங்க கைக்குள்ள வந்துருச்சு. அதனால அவங்களுக்கு எப்படி இந்த படம் பண்ணால் பிடிக்கும், இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்.
அப்படின்னு இந்த படத்தை நான் டைரக்டர், தயாரிப்பாளர் நானி சார், ப்ரொடியூசர் இதெல்லாம் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி, விக்னேஷ் வந்துட்டு சினிமாவிலேருந்து வெளியே போயிட்டாரு. சினிமாவிலேருந்து அவர் மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகணும்னா எப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் ரொம்ப முழுக்க முழுக்க இளைஞர்களை மனசுல வச்சு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்கிறோம். என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், நீங்களாம் இங்கே வந்திருக்கிறீங்க. salem எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஊர். இந்த salem த்தில் வந்து எனக்கு நல்லது கெட்டது, சந்தோஷம், துக்கம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னுடைய துக்கங்களை இந்த நண்பர்களோட salem த்தில் நிறைய பேர்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். என் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு என்னுடைய salem த்தில் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நீங்கள் தேட்டரில் போய் குத்து குத்தா நிறைய கூட்ட கூட்டமாக போய் படம் பார்க்கணும். படம் பார்த்தா தான் இந்த படம் ஹிட் ஆகுது. நான் சினிமாவில் மறுபடியும் ஒர்க் பண்ணுறது நல்லா இருக்கு. நிறைய ப்ரொடியூசர் நான் அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்து தயாரிக்கிறேன். என்னை யூஸ் பண்ணிக்க, பயன்படுத்திக்கங்க. தியேட்டருக்கு போய் படம் பாருங்க. நன்றி, நன்றி, நன்றி.
கொண்ட அருமைமிக்க உறவுகளே, பாசத்திற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். வந்து இந்த சிறப்புக்குரிய இந்த படத்தை வந்து salem த்தில் ஒரு சின்ன மீட்டிங் போடணும்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முடிவெடுத்து, அதை அடுத்த வாரம் வந்து நம்ம ஊரில் வந்து ஆடி 18 ரொம்ப விசேஷம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் போகிற மாதிரி இருந்தோம். ஆனாலும் வந்து ஆடி 18 முன்னாடி நம்ம மக்கள் எல்லாம் போயிடுவாங்க, விசேஷமான ஒரு பூமி இது, அதுக்காக இன்னைக்கு வந்து பண்ணோம். நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல ஒரு 20 பேர் 30 பேர் பார்ப்போம். ஆனால் வந்து இத்தனை பேரை பார்க்கும்போது இதே ஒரு பெரிய ரெட் ஃப்ளவர் படத்தினுடைய பெரிய சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். உணர்வு பூர்வமா இந்த நான் salem த்தை சேர்ந்தவன்றதுனால இந்த படத்தை வந்து தமிழக அளவில் salem த்தில் சிறப்பாக ஓடணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த மீட்டிங்கு. அந்த சிறப்பான விஷயம் வந்து இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் ட்ரெய்லர் பற்றி படத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. பொருள் வந்து ரொம்ப தரமாக இருக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து 50 பேர் இல்லை 100 பேர்கிட்ட சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு அருமையான படத்துக்கு நல்ல ஒரு இந்தியாவை வந்து உயர்த்தி காமிக்கிற சப்ஜெக்டான படத்துக்கு ஒரு 2 மணி நேரம் பொழுதுபோக்காக போகிறோம். நமக்கு பல விதமான வாழ்க்கையில பல விதமான இருக்கும்போது ஒரு பொழுதுபோக்கு தான் சினிமா போகிறோம். அந்த பொழுதுபோக்கு எல்லாமையும் இந்தியாவை உயர்த்தி காமிச்சு நம்ம இந்தியாவுடைய கௌரவத்தை காக்கும் வரையிலும் ஒரு படத்துக்கு வந்து சினிமாவுக்கு எதுக்கு போகிறோம், நம்ம ஒரு பொழுதுபோக்கு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் புரட்சி தம்பி நித்தி அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கும் ஐயா மாணிக்கம் அவர்களுக்கும், இப்படத்தின் ஹீரோ ஐயா விக்னேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் salem வாழ் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த பிரபஞ்சத்தில் எந்த செயல் செய்தாலும் முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கி அந்த செயலை செய்வது நம்முடைய வழக்கம். அந்த வகையிலே காளிகாம்பாள் பில்டர்ஸ் முதல் முதலாக காளிகாம்பாள் பிக்சர்ஸாக மாறி விநாயக பெருமானின் பெயர் கொண்ட விக்னேஷை வைத்து இந்த படத்தை ஆரம்பித்திருப்பதே இந்த படத்தின் முதல் வெற்றி. இந்த பாரத தேசம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கதைக்களத்தை அமைத்திருப்பதாக சொன்னார்கள். இப்ப டிஜிட்டல் india, எதிர்கால இந்தியாவை பற்றி இந்த படம் பேசுன்னு சொன்னாங்க. 47க்கு முன்ன india எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்த்ததில்லை, கதைகளாக மட்டுமே கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சில சம்பவங்கள் மட்டும் உங்களோடு நான் அதில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பாரத தேசத்தினுடைய அடிநாதமே, அடி மூச்சே, அந்த மூலமே, அந்த உயிரே ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகம் என்பது பக்தி. பக்தி 5 வகைப்படும். 1 தாய் பக்தி, 2 தந்தை பக்தி, 3 குரு பக்தி, 4 தெய்வ பக்தி, 5 தேசபக்தி. ஆக இந்த படம் சொல்லும் செய்தியும் தேசபக்தி தான். பக்தி இருந்தால் மட்டும் போதும், அந்த 4 பக்தி ஒரு மனிதனுக்குள்ள வந்துடும். இந்த மண்ணினுடைய தாத்பரியமே அதுதான். இந்த மண்ணு நமக்கு சொல்லக்கூடிய செய்தியும் அதுதான். பழைய பாரதம் எப்படி இருந்ததுன்னு ஒரு சில செய்திகள் மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு தனி மனிதனுடைய அடிப்படை தேவையை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். முதல் விஷயம் பார்த்துட்டீங்கன்னா உணவு விஷயம். தம்பி அவர்கள், நித்தி அவர்கள் சொல்லும்போது இந்த மண்ணினுடைய சிறப்புகளை சொன்னாரு. அதுல ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறார்.
விவசாயம் இந்த மண்ணினுடைய முதல் தொழில் விவசாயம். காவிரி படுகை கரையில நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்த நிலப்பரப்பினுடைய அளவு 80 லட்சம் ஹெக்டேர் முப்போகம் விளைஞ்சிட்டு இருந்தது. ஆக இந்த தேசமானது விவசாயத்தில் தன்னிறைவு பெற்றிருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடை. இந்த உடை எப்படி தயாரிச்சாங்க அப்படிங்கறத செய்தி குறிப்புகள்ல சொல்றாங்க. நாம கட்டிட்டு இருக்கிற இந்த உடையானது, அதாவது சாதாரண ஒரு வேட்டி எடுத்துட்டா கூட அதை வந்து தீப்பெட்டி அளவுக்கு சுருட்டலாமா, அந்த அளவுக்கு உடையினுடைய அந்த நுட்பம் இருந்தது அப்படின்னு செய்தி குறிப்புல சொல்றாங்க.
உனக்கு தெரியுமா?
இருப்பிடங்கள் சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு இன்னைக்கு சமூக நீதினு பேசுறாங்க, ஆனால் இருப்பிடங்கள்ல தான் அன்னைக்கு நேர்மறை சமூக நீதி இருந்தது. பாத்தீங்கன்னா மன்னர்கள் சொத்து எழுதும்போது கோயில்களுக்கு தான் சொத்து எழுதி கொடுப்பாங்க, தனி மனிதன் மீது சொத்து எழுத மாட்டாங்க. அதே மாதிரி யார் தானம் கொடுத்தாலும் அன்னைக்கு கோயில்களுக்கு தான் தானம் கொடுப்பாங்க. அந்த ஒரு சொத்தானது கோயில்களுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா கோயில்களுக்கு போனோடனே அடுத்தது திருப்பி மக்கள்களுக்கு தான் திரும்பி வரும். எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா குத்தகைகள் மூலியமா கொடுப்பாங்க கோயில்கள். அதை மீண்டும் மக்களை எடுத்து குத்தகை எடுத்து அரசுக்கு வரி கட்டி ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை இந்த பாரத தேசம் கொண்டிருந்தது. ஆக மூன்று விஷயங்களிலே நம்ம தன்னிறைவோடு இருந்தோம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அதனால இந்த தேசம் 10ஆம் நூற்றாண்டு, 11ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டுல வல்லரசாக தான் திகழ்ந்தது. வந்து ஒரு ராஜேந்திர சோழன் என்கிற ஒரு மன்னனை, பெரும் மன்னனை புகழ்ந்து அவர் செய்த காரியங்கள் எல்லாம் சொல்லி மக்களுக்கு எடுத்து காட்டிட்டு போனார். ஆக ஒரு வல்லரசாக இருந்த நாடு இடையில ஒரு 100 ஆண்டுகள் பின்தங்கிட்டோம். என்ன காரணம் யோசனை பண்ணி பாருங்க. வியாபாரத்துக்காக வணிகத்துக்காக வந்த வெள்ளையர்கள் நமக்குள்ள இருக்கிற பிரிவினையையும் ஒற்றுமையின்மையையும் பயன்படுத்தி நம்மளை எல்லாம் சுக்குநூறா பிரிச்சு ஜாதியாகவும் மதமாகவும் பயன்படுத்துறதுல நம்ம அடிமையாயிட்டோம். அவன் வந்ததை நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு வியாபாரம் செய்ய வந்தா இங்க எல்லாரும் மக்கள் பிரிச்சு கிடக்குறாங்க ஜாதியாகவும் மதமாகவும், அதனால ஈஸியா இவங்களை எல்லாம் பிரிச்சிடலாம், ஈஸியா இவங்க கிட்ட நிர்வாகம் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு சொல்லும் செய்தி. ஆனா அது அல்ல முக்கியமான விஷயம். அவன் இங்க வந்தது காரணம் வணிகம் அல்ல.
இங்க வந்ததனுடைய நோக்கமே யவனப்பிரியா அப்படிங்கிற ஒரு பொருளை தேடிதான் வந்தான். அந்த பொருள் வந்து ஐரோப்பா கண்ட்ரில ரொம்ப சிரமப்பட்டு காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு குறிப்பிட்ட ரேட்டுக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. அதை ஸ்பெயின் தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தது. ஸ்பெயின் அதை ரேட்டு ஏற்றும் போது பிரிட்டன் அதை ஏத்துக்க முடியல. இவன் 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த பொருளை 15 ரூபாய்க்கு கொடுக்குறான். அதனால இந்த பொருளை நம்ம நேரடியாக கொள்முதல் செஞ்சுக்கலாம். இந்த பொருள் எங்க விளையுது, இந்த பொருளை தேடி நம்ம போய் நாமளே டைரக்டா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் பாரதத்துக்குள்ள வந்தான். இன்னும் விளைஞ்ச இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி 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 கடைசியில வந்து அந்த விளையிற இடம் tamilnadu. தமிழ்நாட்டுல குறிப்பா தேனி பகுதி, கேரள மாவட்டங்கள்ல விளையுது. அந்த யவனப்பிரியா இங்கதான் விளையுதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். அந்த பொருளினுடைய நோக்கம் அவனுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க குளிர் பிரதேசத்துல வாழ்றவங்க அவ்வளவு சீக்கிரத்துல ஜீரணம் ஆகாது சாப்பிட்டா. அவங்க உணவு எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு இந்த பொருளை சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமா ஜீரணமாயிரும். ஆக அந்த பொருளை நாடி தேடி வந்தான். அந்த பொருள் வேற ஒன்றுமில்லை, யவனப்பிரியா என்பது குறுமிளகு. அந்த குறுமிளகுக்காக தான் அந்த பாரத தேசத்தை நோக்கி ஆங்கிலேயர் இங்கு படையெடுத்து வந்தான். பிறகு நமக்குள்ள இருக்கிற பிரிவினைவாதத்தை டிவைட் ரூலை பயன்படுத்தி நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை நிர்வாகம் செலுத்திட்டு போயிட்டான். 1013ல மாலிக் கபூர் என்கிற ஒரு முஸ்லிம் மன்னன் தஞ்சாவூர் கோயில கொள்ளையடிச்சிட்டு போறான். கொள்ளையடிச்சிட்டு போகும்போது 500 யானைகள்ல அவ்வளவு நகையை அந்த கோயிலிருந்து கொள்ளையடிச்சிட்டு போறான். அப்ப எந்த அளவுக்கு இந்த தேசம் செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த சம்பவம். அதே போல நம்மளுடைய அடையாளத்தை அழிக்கணும்னு சொன்னா முதல் எதை அழிப்பாங்கன்னு சொன்னா நம்மளுடைய நூலகங்களை தான் முதல்ல அழிப்பாங்க. நம்ம நூலகத்தை அழிச்சிட்டாங்கன்னு சொன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய செய்திகள் போய் சேராது, நம்மளுடைய வரலாறு போய் சேராது. அந்த வகையிலே பீகார் நாலந்தா பல்கலைக்கழகம், அதுக்கு வந்து யுவான் சுவாங் படிக்க வந்தவன் அந்த நூலகத்துக்கு தீய வச்சு போட்டு கொளுத்தி விட்டுட்டு 400 குதிரைகள்ல 20,000 புக்கை கொண்டு போயிட்டான். எதற்காக என்று சொன்னால் அடுத்த தலைமுறை நம்மளுடைய வரலாறை தெரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்ப சமீபத்துல இலங்கையில யாழ்ப்பாணத்துல சிங்களர்கள் தமிழர்களுடைய நூலகங்களை தான் முதல்ல எரிச்சுட்டாங்க. ரோம் எகிப்தை கைப்பற்றும் போது முதல் முதலாக அவன் கைப்பற்றியது கிளியோபட்ரா. இரண்டாவது செஞ்ச வேலை எகிப்தினுடைய நூலகத்தை அழிச்சிட்டான். காரணம், ஒருத்தருடைய அடையாளங்களை அழிக்கணும்னு சொன்னா நீங்க வந்து அந்த புத்தகமாக விளங்கிக் கொண்டிருக்கிற, சுவாசமாக விளங்கிக் கொண்டிருக்கிற அந்த நூலகங்களை எல்லாம் அழிச்சுட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய அடையாளங்களை எல்லாம் அழிச்சுட்டாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கோவில், 44,000 கோவில் இன்னைக்கு தமிழகத்துல. நீங்க எந்த மன்னனை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவனோட வரலாற்றுல பாத்தீங்கன்னா அவன் மருத்துவமனையோ பள்ளிக்கூடமோ கட்டண வரலாறா இருக்கவே இருக்காது. கோயில் கட்டணமா தான் வரலாறு இருக்கும். 1000 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கட்டின தஞ்சாவூர் கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் தான் இன்னைக்கு அந்த மன்னனை தூக்கி பிடிச்சிட்டு நிறுத்தி இருக்கு. ஆனா நம்மளுடைய அடிநாதமே கோயில்கள் தான். அதனாலதான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஆன்மீகம் தான் இந்த மண்ணினுடைய தாத்பரியம் அப்படின்னு சொன்னேன். அந்த ஆன்மீகம் தான் வலியுறுத்துவது தேசபக்தி. அந்த தேசபக்தி இல்லாதனாலதான் நாம 100 150 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் வெள்ளையர்கிட்டையும் 200 ஆண்டுகள் முகலாயர்கிட்டையும் அடிமையாக கிடந்தோம். விவேகானந்தர் அருமையா ஒரு வார்த்தை சொல்லுவார், 33 கோடி பேர் அன்னைக்கு மக்கள் தொகை. காலை துப்பி இருந்தா கூட அந்த எச்சில வெள்ளையன் மூழ்கி செத்திருப்பானாமா. அந்த காலை துப்புறது கூட நமக்கு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னார். ஆக நாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேசபக்தி இழந்துட்டு வந்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு தேசபக்தி படங்களை எடுத்து ஊட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சென்றிருக்கிறோம். அந்த வகையில ஒரு தேசபக்தியை தூண்டக்கூடிய உணர்வுகளை, இளைஞர்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய படமாக இந்த காளிகாம்பாள் பிக்சர்ஸ் படம் முதல் படம் தேசபக்தி அடிப்படையாக கொண்டு எடுத்திருக்கிற செய்திகள் சொல்றாங்க. இந்த படம் வெற்றி படமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவங்க சொன்ன மாதிரி நாமெல்லாம் இந்த படத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சப்போர்ட் பண்ணி வைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே போல ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சுக்கிறேன். இந்த நாடு நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். முதல்ல அது எல்லோரும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்கிட்ட கார் இருக்கு, எங்கிட்ட பங்களா இருக்கு, எங்கிட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் சொத்து இருக்கு, மனைவி இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கலாம். இந்த நாடு உங்ககிட்ட இருக்கணும். இந்த நாடு வேறொருத்த கைக்கு போயிருச்சுன்னு சொன்னா என்ன இருந்து பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், முதல் நமக்கு தேவை தேசபக்தி.
அது இருந்ததுன்னு சொன்னா மற்ற நாலு பக்தி வந்துடும். அந்த தேசபக்தியை வலியுறுத்தி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் வெற்றி படமா அமைஞ்சு வருங்கால இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மென்மேலும் விக்னேஷ் அவர்களும் ஐயா மாணிக்கம் அவர்களும் இது போன்று இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய படங்களாக எடுத்து இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ரொம்ப நாள் கழிச்சு ரீஎன்ட்ரி ஆயிருக்கிறார் விக்னேஷ் சார். இனி வரும் படங்கள்ல இளைஞர்களின் எதிர்காலமாக அடுத்த தலைமுறை இருக்க போகுது. அடுத்த தலைமுறை இந்த நாட்டு வழி நடத்த போகுது. தயவு செய்து கூடுமான வரைக்கும் இயக்குநர்கள் கிட்ட சொல்லி இந்த சிகரெட்டுகள் பிடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்க, படங்கள்ல காட்டுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
நாடுதான் என் உயிர் மூச்சு.
கேரக்டர் எடுத்திருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. பட் அவர் போர் வீரனா நடிச்சிருக்கிறதா சொன்னார். டபுள் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னார். நீங்க நல்லா தெளிவா பாருங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த மண்ணினுடைய தன்மை ஆன்மீகம் பக்தி அப்படின்னு சொன்னேன். இந்த படம் முழுக்க அவர் சிலுவை போட்டு நடிச்சிருக்காரு. நான் பார்த்தேன், ஒவ்வொரு சீன்லையும் சிலுவை தொங்கிட்டே இருந்தது. அது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, என்ன கடவுளா வேணாலும் இருக்கட்டும், நமக்கு அந்த மாற்று கருத்து கிடையாது. எந்த அரசியல் செய்தாலும் அதில் ஒரு ஆன்மீகம் இருக்கும், அது கடவுள் இருப்பான். அந்த செய்தி இந்த கேரக்டர் மூலியமா அவங்களே நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த இந்த குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் எதிர்க்க முடியும்?
இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஆனா இந்த படத்துல ஃபுல் சிலுவை போட்டே நடிச்சிருக்கீங்க, பிளஸ் சிகரெட்டு கைமா நடிச்சிருக்கீங்க. சுருக்கமா சொன்னா சிலுவை பிளஸ் சிகரெட்டு. இது எப்படி உங்க மனநிலை இது ஏத்துக்கிச்சா? இது
தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் பண்ணாது, இந்த பேன் india மூவிக்காக பண்ணதுனால எல்லாருக்கும்
இது இன்டர்நேஷனல் அளவு ஓடப்படுறதுனால தான் இது வந்து உலக அளவு ஓடுறது தான் வந்து கிறிஸ்டின்
அந்த ஏஜென்ட் விக்கி மட்டும் தான், மைக்கேல் மட்டும் தான் கிறிஸ்டின். மற்றபடி அந்த நம்ம பிரதமராகட்டும் ஜனாதிபதி ஆகட்டும் ரெண்டு பேருமே இந்து தான். Thank you, thank you.